Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுது. எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை அப்படின்னா அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னாலே நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, இதனால தான் எனக்கு வந்து கர்ப்பம் தள்ளி போயிட்டே இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதோடு சரி பண்ணிக்கிட்டு இல்லைன்னா அதோடையே என்னால் கன்சீவ் ஆக முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து பேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு ஆறு பேருக்காவது நிச்சயமாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. யாரை கேட்டாலுமே எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ், எனக்கு டான் டான்னு டைமுக்கெல்லாம் வராது, எனக்கு கரெக்டான ரெகுலர் பீரியட் கிடை கிடையாது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஈவன் அவங்களுக்கு வந்து வேறு யூட்ரஸில் எந்த மாதிரியான பிரச்சனைகளும் இல்லாமல், அதே மாதிரி பிசிஓடி, பிசிஓஎஸ் இல்லை வேறு ஏதாவது ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான கட்டிகள் இல்லாமல் அவங்க நல்ல ஹெல்த்தியாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் மட்டும் சரியாகவே மாட்டேங்குது. ஈவன் வந்து நான் எல்லாமே நான் பண்ணிட்டேன், டாக்டர்கிட்ட கூட செக்கப்லாம் போயிட்டேன், எல்லாமே நார்மலாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் எனக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் மட்டும் சரியாகவே மாட்டேங்குது, அப்போது என்னால் கன்சீவும் ஆக முடியாதா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு மெயினான ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். அப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட அம்மாக்கள் பாட்டிகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டான் டான்னு கரெக்டாக இருபத்தெட்டு நாளாக இருபத்தெட்டு நாள், முப்பது நாளாக முப்பது நாள் அந்த பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வரும். ஏன் அப்படின்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி உடல் உழைப்பு, உணவு எல்லாமே இருந்துச்சு. பட் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ இருக்க குழந்தைங்க டீனேஜ் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் எல்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே அவங்களோட லைஃப் ஸ்டைலும் ரொம்ப மோ வேறு மாதிரி இருக்குது, உணவு பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாம் தான் நம்மளோட ஹோல் சிஸ்டத்தையே வந்து பாதித்து நமக்கு வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால் என்னன்னே ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு தெரியலை. அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து யாருக்கு இருபத்தி ஓரு நாளுக்கு முன்னாடி, அதாவது இப்போ ஒருத்தவங்களுக்கு நார்மல் ரெகுலர் சைக்கிள்னால் முப்பது நாளைக்கு ஒரு முறை இல்லைன்னா இருபத்தி எட்டு நாளைக்கு ஒரு முறை வர்றது தான் வந்து ரெகுலர் சைக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால் எதை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் இப்போ இருபத்தோரு நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் முப்பத்தஞ்சு நாள் தாண்டி, அதாவது ஒரு ஃப ஒரு முப்பத்தாறு நாளைக்கு ஒரு முறை இல்லை ஃபார்ட்டி டேஸ்க்கு ஒரு முறை வருதோ அவங்களையும் இர்ரெகுலர் பீரியட்ஸ். மற்றபடி இருபத்தோரு நாளுக்கு அப்புறமாவோ இல்லை முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளேயும் யாருக்கெல்லாம் கரெக்டாக பீரியட்ஸ் வருதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ரெகுலர் பீரியட்ஸ் தான், அது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் கிடையாது. ஸோ அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸோடையே கன்சீவ் ஆகிறதுக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணுறதுக்கும் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாக்ஸ் சீடு, அதாவது ஆளி விதை. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. உங்களோட டைஜஷனை வந்து இது ப்ரொமோட் பண்ணும், வெயிட்டில் வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால இந்த வெயிட் வந்து அதிகமாக இருந்தால் கூட சில பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ வெயிட்டை வந்து நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணாலே நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளாக்ஸீடில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை பூஸ்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இதில் இருக்குது. எதுக்காக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்து நம்ம பூஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட மாதவிடாய் சுழற்சியில் ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான் எப்போவுமே வந்து ஹையாக இருக்கும். அடுத்த பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ஹையாக இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் பதினஞ்சு நாள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த டைமில் நமக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு நெக்ஸ்ட்டு பீரியட் வந்து நமக்கு கரெக்டாக வரும், கருமுட்டை வளர்ச்சி நல்லாயிருக்கும், நமக்கு வந்து எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். அதே மாதிரி எண்டோமெட்ரியம் லைனிங் கூட நல்லா வளரும். அடுத்த பதினஞ்சு நாள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த கருமுட்டையை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கும் எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கும் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த கருவை காப்பாற்றுறதுக்கு அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ஹெல்ப் பண்ணும். இன்கேஸ் நீங்கள் கன்சீவ் ஆகலை அப்படின்னா என்ன ஆகும்னா ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து பீக்கில் போயிட்டு குறையும் போது உங்களுக்கு வந்து அது பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ஃப்ளாக்ஸ் சீடில் வந்து ஈஸ்ட்ரஜனை வந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறதுனால நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்தே ஃபுல் சைக்கிளுமே எடுக்கிறவங்க எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஃப்ளாக்ஸ் சீடை அப்படியே எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பவுடர் பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, பட் டெய்லி ஒரு நாள் கூட விடாமல் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு மட்டும் இல்லை, உங்களோட யூட்ரஸுக்கு, கருமுட்டை வளர்ச்சிக்கு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஈவன் ஹேர் க்ரோத்துக்கு, ஸ்கின் க்ளோக்கு எல்லாத்துக்குமே இந்த ஃப்ளாக்ஸீட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு இதை பற்றி நம்ம தனியாகவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ரெகுலரும் ஆயிருக்கு. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல் பாடியில் இருக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இது சரி பண்ணிரும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சிரஞ்சீவி அப்படின்னு ம மூலிகைன்னு சொல்லுவாங்க.
நீண்ட ஆயிலை கூட்டுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இது வந்து ஒரு பெனிஃபிட் ஆனது. இது பெண்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கும் இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து கண்டிப்பாக சரியாகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இது வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி சொன்ன விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை நீங்கள் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் வந்து எனக்கு ரெகுலர் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் நான் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பீரியட்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அடுத்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடனே கன்சீவ் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறவங்க இதை நீங்கள் வந்து ஃபுல் சைக்கிளுமே எடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து பீரியட்ஸும் கரெக்ட் ஆகணும், one by one side by side வந்து நான் ப்ரெக்னென்சியும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு பதினஞ்சு இருபது நாள் எடுத்தால் போதும். ஏன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து கருஞ்சீரகம் எடுக்கிறது அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா ஒருவேளை கருத்தரிச்சிருந்தால் அது வந்து இதாகிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு இருபது நாள் எடுத்தால் போதும். ஸோ கருஞ்சீரகம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டு மெடிசன், இதை எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் பீட்ரூட். இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் டெய்லி பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, ஜூஸாக எடுத்து குடித்தாலும் சரி. ஆனால் ஜூஸாக குடிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க. ஆனால் ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிச்சிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லது. ஏன்னா இது இது எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் வந்து ரொம்ப அனீமிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அயன் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கும் சில நேரங்களில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த பீட்ரூட் ஜூஸை நீங்கள் ரெகுலராக டெய்லி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதெல்லாமே நம்ம டயட் டிப்ஸ் சொல்லிட்டோம். இது இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸசைஸ், அதாவது டெய்லி வாக் பண்ணுறது, இல்லைன்னா நீங்கள் வந்து கார்டியா கார்டியோ எக்ஸசைஸ் ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணலாம். அப்படி இல்லை யோகா அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த சேது பந்தாசனா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பெல்விக் ஏரியாவில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், உங்களோட பெண்களோட கர்ப்பப்பை வந்து நல்லா வேலை செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஆசனா வந்து நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் சொல்லிகிட்ருக்கோம், நம்ம சேனல் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்ருக்கோம் பட்டர்ஃப்ளை போஸ். இந்த பட்டர்ஃப்ளை யோகாவும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட பெல்விக் ஏரியாவில், அதாவது கர்ப்பப்பையை சுற்றியுள்ள பகுதிகளில் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து பீரியட்ஸை வந்து ரெகுலர் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த போஸை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ண ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது கூட நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களோட உணவு பழக்கத்தையும் நீங்கள் மாற்றணும். அதிகமான ஜங்க் ஃபுட்டு, ஆயிலி ஃபுட்டு அதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.